சுவாமி விவேகானந்தன் இளைஞர்கள் மீது தான் நம்பிக்கை வைத்தார் அதிலும் குறிப்பாக தமிழகத்து இளைஞர்கள் மீது அவர் நம்பிக்கை வைத்தார் அவர் கடைசியாக தமிழகத்திலிருந்து போகின்ற பொழுது அவர் சொன்னார் நான் சென்னை இளைஞர்கள் மீது மிகுந்த நம்பிக்கையை வைத்திருக்கிறேன் இந்த தேசத்தில் ஒரு பெரியதோ மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் சென்னை இளைஞர்கள் மூலமாக வரும் என்று நான் நம்புகிறேன் என்று அவர் குறிப்பிட்டார் நம்மளுடைய தலைவர் ஸ்ரீ சர் சம்பத் குமார்ஜி அவர்கள் கூறிய சில விஷயங்கள் சொன்னார் நம்ம சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு பலவி நமக்கு என்ன அப்படின்னா யாராவது ஒரு கேள்வி கேட்கிறார்கள் நம்மளை பார்த்து பொதுவான ஒரு விஷயத்தை விமர்சனம் செய்கிறார்கள் குறிப்பாக நம்மளுடைய சனாதன தர்மத்தை பத்தி நம்மளது தேசத்தை பத்தி நம்மளுடைய கலாச்சாரத்தை பத்தி பண்பாட்டை பத்தி ஒரு கேள்வி யோர் விமர்சனமா வைக்கிறாங்கன்னா நம்மளுடைய சுபாவம் என்னன்னா அதுக்கு பதில் சொல்ல தெரியாது பதில் சொல்ல தெரியலனாலும் பரவாயில்ல அதற்கு பதில் என்ன இருக்குமோ அங்க தேடி போறோம் அது நம்ம போறது இல்லை அதுக்கு பதில யார் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ என்னை பத்தி யார் விமர்சனம் பண்ணுவாங்களோ அவர்கிட்டயே போய் இவரை பத்தி கேட்கறது என்னை பத்தி யார் குற்றச்சாட்டு விமர்சனம் வைக்கிறாங்களோ அவர்கிட்டயே போயிட்டு அது என்ன சொன்னீங்களோ அது என்னன்னு கேட்டா என்ன ஆகும் அவர் இன்னும் நான் சேர்த்து சொல்லுவார் அப்போ அந்த நம்பிக்கை குறைக்கும் அதற்கு பதிலாக என்னை பற்றி விமர்சனம் என்ன நேரம் என்னங்க உன்னை பத்தி இப்படி சொல்றாரு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு தெளிவு பிற ஆனா நம்மளுடைய துரதிஷ்டா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அப்படி கேட்கக்கூடிய பழக்கம் வரல விமர்சனம் என்றால் விமர்சனத்துக்கான விளக்கத்தை கேடி எங்க செல்லணுமோ அங்க செல்வதில்லை காரணம் என்ன நம்ம மக்களுக்கு நாம் யார் அப்படிங்கிற கூடிய உணர்வு கிடையாது நான் யாரு அப்படின்னு கேட்டா தெரியாது சொன்னா சொல்லுவாங்க நான் தமிழர் இல்ல இந்த ஜாதியை சொல்லுவாங்க இல்ல இந்த ஊரை சொல்லுவாங்க இந்த வட்டாரத்தை சொல்லுவாங்க அதை தாண்டி இருப்பது அடையாளம் என்ன சொல்ல தெரியாது இலக்கு என்ன அதுவும் தெரியாது சாய்பாபா கோயில் கிட்ட அதுக்கு எதிர்த்தா ஒரு ஆரம்ப பள்ளி படம் இருக்கு ராமலிங்க ஆரம்ப பள்ளி அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு படித்தேன் அப்ப அறுபத்தி இரண்டாம் ஆண்டு படிச்சது அது வந்து அப்ப படிக்கின்ற பொழுது எனக்கு ரெண்டாம் மார்க்கு ஆசிரியை வந்து கிருஷ்ணவேணி அம்மா இல்ல ஒரு அம்மா இருந்தாங்க இந்த ஞாபகம் வருது ஞாபகம் வருது வழிகா டீச்சர் மாதிரி அவங்க அந்த காலத்துல நடிகை சோபா மாதிரி இருப்பாங்க பாக்குற படிச்சுட்டு வருவாங்க மா குழந்தைகள் கிட்ட ஒரு அன்பாக தாய் மாதிரி வாழ்க்கையோடு பேசுவாங்க ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்கறதுல அவங்களுக்கு ஆனந்த ஈடுபாடு அதுல ஒரு பாடம் இருக்கு ரைம்ஸ் சொல்றோம் இல்லையா எனக்கு ஆங்கிலத்துல அப்படி சொன்னா தான் புரியும் குழந்தைகளுக்கு பாடல் சொல்லி கொடுக்குறது சில விஷயங்களை புரிய வைக்கிறதுக்காக சொல்லி சொல்லிட்டு அப்படி ஒரு வாடல் ஒரு இரண்டாவது வகுப்பு அறுபத்தஞ்சு இரண்டாம் ஆண்டு இருபத்தஞ்சுக்கு முன்னாடி படிச்சிருந்தா ஞாபகம் இருக்கலாம் என்னன்னா ஒரு ஜீவன் மறந்துருச்சு அதனால என்ன பண்ணணும் ஒவ்வொரு இடமா போய் கேட்கு முதல்ல ஒரு கண்டு இருக்குது அந்த கண்ணுட்டி கிட்ட போய் கேக்கு என் பேர் என்ன என் பேர் என்ன தெரியல சொல்லு அந்த கண்குட்டி மேல பார்த்து தெரியல அப்படின்னு உடனே யாருக்கிட்ட கேட்கலாம் அந்த கன்று குட்டியோட மேய்க்கக்கூடிய ஒரு பாரில் அங்கே போயிடுச்சு கொடு கொடு கன்று கன்று மேய்க்கும் ஆகினா பேர் என்ன அதனால எனக்கு தெரியாது அவர் கையில் ஒரு குச்சி வச்சிருந்தாரு மாடு மேய்க்கிற ஒரு குச்சி வச்சிருப்பார் அந்த குச்சி போய் கேட்டது கொடு கொடு கன்றை கன்று மேய்க்கும் ஆகினே ஆயிரத்தை என் பேர் என்ன அந்த குச்சி தெரியாது அந்த குச்சி எங்க உடச்சிருப்போம் ஒரு மரம் இருந்தது அந்த கிட்ட போய் கேட்டது கொடு கொடு கன்றை கன்று மேய்க்கும் ஆகினே ஆயிரத்தை போல கோல் வளர்த்த குடிமரமே என் பேர் என்ன அதுதான் தெரியாது எப்படியோ ஒவ்வொரு இடமா கேட்டுட்டு போய் கடைசியில் ஒரு இடத்துல போய் நின்றுது அங்கே போய் கேட்டது கொடுவொழுகின்றே கன்றுமைக்கு மாயினே ஆயுங்கள் போல கொள் வளர்த்த பிடிவார்கள் பிடிவர்த்து மேல் இருக்கும் கொக்கே கொக்கும் மீனே மீன் பிடிக்கும் வளையினை வளையின்கை சட்டியே சட்டி செய்யும் மண்ணே மண் வளர்த்த புள்ளே பிள்ளை தின்னும் குதிரையே என் பேர் என்ன குதிரை வரைக்கும் வந்துடுச்சு வரிசையா கேட்டுது அந்த குதிரை அப்படியே திரும்பி பார்த்தது என்ன சொன்ன

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல படிச்சதுன்னா எனக்கு ஞாபகம் இருக்கு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த டீச்சர் அப்படி சொல்லி கொடுத்தாங்க அந்த ரைட் சைட் நாம யாருங்கிறது நமக்கு தெரியாதுன்னா இந்து தெரியாது நமக்கு தலைவர் சொன்னாரு ஹிந்து சனாதன இந்துக்கு ஒரு பெரிய பல நோய் யாராவது நம்ம அடிச்சாத்தான் பங்களாதேஷில் அடிச்சா அவன் இந்துன்னு அடிக்கலாம் அப்படின்னு அதே போல நம்ம இந்து எங்க போறோம் அதுவும் தெரியாது அதுக்கு ஒரு சின்ன கதையிருக்காரு சொல்லிட்டு போறோம் ஒரு பெரிய திருவிழா ஒரு சின்ன குழந்தை இந்த மாதிரி தம்பி திருவிழா அந்த பாட்டு பண்ணி அதை விட ரெண்டு வயசு சரியா பேச்சு கூட வராது அப்படி ஒரு சின்ன குழந்தை அம்மா கையை பிடிச்சிக்க கூட்டமா இருக்கேன் கூட்டத்தை கையை பிடிச்சிட்டு இருந்து குழந்தை திவிடு கையை விடுதான் வரேன் கையை விடுதா வரேன் குழந்தை கையை உதறிட்டு போயிட்டு கூட்டத்துக்கிட்டே திருதுக்கு வந்துருச்சு குழந்தை பக்கம் தாயோரு பக்கம் பிரிஞ்சாச்சு அந்த குழந்தை போய் மரத்தடியில் நின்று அழுது அம்மா அம்மா அப்ப ஒரு போன குட்டியது இருக்க அம்மா அம்மா வீட்டுக்கு போகணும் எங்க போனோம் அம்மா போனோம் சரி அம்மா பேர் என்ன அம்மா பேரு அம்மா பேரு அம்மா அம்மா பேரு அம்மா அம்மா அதுக்கு மேலே தெரியல சரி வீடுகவங்க வீடு அங்க இருக்கு எங்க இருக்கு அங்க இருக்கு எங்கன்னு தெரியாது எப்படி போனது அப்படி தான் அப்படி போனோம்

தர்மத்தில் பாதையும் பார்வையும் அப்படின்னு சொன்னா தர்மத்தினுடைய பார்வை என்ன பாதையினா புரியுதா தர்மம் என்னங்கிறது புரியுனல்ல தர்மம்னா என்னன்னு புரியணும் ஆனா நீங்க வந்து உலகத்தை படைத்தது அப்படின்னு சொன்னாங்களே இரண்டு மதங்கள் இருக்கு மதங்கள் அப்படினா சொன்னாரு அப்போ தர்மம்னா என்னங்கிறது புரியறதுக்கு முன்னாடி சொன்ன விஷயத்தை தொக்கிட்டு வந்துடும் உலகத்துல பல்வேறு விதமான மதங்கள் இருக்கு அந்த மதங்களை எல்லாம் செவட்டி மதங்கள் சொல்றாங்க செவட்டி மதம் அப்படினா என்ன ஒரு இறை ஒரு மறை ஒரு முறை இதுதான் உண்மை நபர்கள் யாரும் சட்டிக்கு மரம் ஒரு மறை ஒரு இறைனா ஒரே இறைவன் அந்த இறைவனை வணங்கினா மட்டும்தான் உனக்கு மோட்சம் கிடைக்கும் சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் ஒரே மறை நூல் அந்த மறை நூலை நம்பிக்கை வச்சாத்தா உனக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் மனிதன் என்று அங்கீகாரம் கிடைக்கும் ஒரே முறை இந்த முறையில வணங்கினால்தான் உனக்கு இறைவனை அறிய முடியும் அப்படி யார் சொல்கிறார்களோ அது செவட்டி மரங்கள் ஆனால் நம்மளுடைய சனாதன இருந்ததனும் அப்படின்னு ரொம்ப சுதந்திரம் கொடுக்க ரொம்ப சுதந்திரம் எப்படி வேணாலும் சாமி கும்பிட்லாம் எப்படி வேணால் எந்த பெயரால் கும்பிடுன்னா எந்த உருவத்தை அழைச்சி வேணால் கூப்பிடுவோம் சனாதனம் இருந்ததை கூப்பிட்டதுக்கு சுதந்திரம் வழங்கும் படைத்தவனை மட்டும் வணங்க வேண்டும் படைத்தவன் மட்டும் அந்த

தோட்டப்படையை போனோம் எங்களை நாற்பது வருஷம் வெளியே வந்துருந்தேன் திடீர்னு வந்தோடனே நான் பார்த்தோன்னே ஏ நீ இன்னார் மகன் தானே அப்படின்னு நான் கேட்பாங்க இல்லை இன்னார் பேரு தானே அப்படின்னு கேட்பாரு ஏன் என்னை பார்த்தவுடன் என்னுடைய தந்தையாரோட நினைவு என் தாத்தாவுடைய நினைவு அவங்க ஏன்னா என்னை பார்த்தா அவருடைய அடையாளம் கொஞ்சம் ஜாட அவருடைய அவங்களுடைய ஜாடையும் நான் இருக்கேன் அப்போ ஒரு தலைமுறையில் இருக்கக்கூடிய தந்தையும் தன்னுடைய தாத்தாவும் அவருடைய ஜாடையும் அவர்கிட்ட இருக்குன்னா இப்பிரபஞ்சத்தை ஒழுக்க படைத்த இறைவனுடைய அம்சம் ஒவ்வொரு படைப்புலும் இருக்கிறது ஒவ்வொரு படைப்புலும் இறைவன் படைத்த படைப்பு ஒவ்வொன்றிலும் இறைவனுடைய அம்சம் இருக்கிறது இது சனாதன இந்து தர்மம் சொல்லக்கூடிய விஷயம் சனாதன இந்து தர்மத்துடைய மிகப்பெரிய ஒரு பார்வை ஒரு தத்துவம் இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் அந்த இறைத்தன்மை இருக்கிறது மனிதர்களிடம் உண்டு மிருகங்கள் கிட்ட உண்டு பறவைகள் கிட்ட உண்டு தாவரங்கள் கிட்ட உண்டு

பூமாதேவி மூலமாக நமக்கு உணவு கிடைக்கிறது நதிகள் மூலமாக நீராகாரம் கிடைக்கிறது மரங்கள் மூலமாக கடிகள் கிடைக்கின்றன கொடிகள் காய்கறிகள் மூலமாக செடிகள் மூலமாக காய்கறிகள் கிடைக்கும் நமக்கு தேவையானதெல்லாம் இறைவன் எதன் மூலமாக கொடுக்கிறான் இந்த இயற்கை படைத்த படைப்புகள் தான் நமக்கு கொடுக்குறான் நமக்கு எப்படி படை பிறகு கிடைக்குது தாயும் தந்தையும் அம்மை அப்படின்னா நமக்கு எப்படி கிடைக்க எப்படி ஞானம் வந்தது ஆசிரியர் அதை யாரால் மூலமாக இறைவன் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கானோ அவர்கள் மூலமாகவே அதன் மூலமாகவே நம்ம இறைவனை வணங்குகிறோம் மீடியா மீடியா அந்த மீடியா இருந்து வருது அவங்க மூலமாக நம்ம சொல்றோம் இந்த ரெண்டு விஷயம்தான் தான் நம்ம வந்து வழிபாட்டுல இருக்கு அதை விட ஸ்ரீ கிருஷ்ணன் பகவத்கீதையை சொல்ற கடைசியில கிருஷ்ணன் சொல்ற நீ எந்த ரூபத்தில் வேணாலும் வழிபடும் எந்த பெயர் நாமகரணத்தால் என்னை வழிபடிகிறாயோ எந்த உருவத்தை கொண்டு என்னை வழிபடுகிறாயோ அந்த உருவத்திலேயே அந்த நாமகரணத்திலேயே உனக்கு நான் அருள் பாலிக்கிறேன்

நீங்கள் இத்தனை சாமிகளை என்ன தோண்டோம் எங்களுக்கு என்ன தேவை இருக்கோ கேட்டபடி நாங்கள் வந்து கல்வி தேவை ஞானம் தேவையில் என்ன பண்றோம் சரஸ்வதிவோ அல்லது ஹயக்ரீவரவோ முருகனைவோ அது உருவகம் பண்ணி அதற்காக உருவம் அதற்காக மந்திரங்கள் அதற்காக எந்திரங்கள் அதற்காக பூஜை முறைகள் அதை வச்சு கூப்பிடணும் செல்வம் வேண்டும் அதற்காக ஒரு தெய்வம் அதற்காக ஒரு உருவம் அதற்காக ஒரு மந்திரம் அதற்காக ஒரு எந்திரம் அவற்றை கொண்டு வழிபிடிக்கணும் எனக்கு வீரம் வேண்டும் பராக்கிரமம் வேண்டும் சக்தி வேண்டும் வெற்றி வேண்டும்னா அதற்காக ஒரு உருவம் அதற்காக ஒரு எந்திரம் அதற்காக ஒரு மந்திரம் அதற்காக பூஜை முறைகள் அவற்றை கொண்டு நாம் வழிபடுகின்றோம் எது எனக்கு தேவை அதுதான் போதும் இன்னும் புரியலையா என்ன சொல்றேன் நீயும் பக்ரீத்துக்கு குர்பானி கொடுக்குற என்ன பண்ற ஒரே ஒரு பிரியாணி தான் சாப்பிடறாங்க நாங்களும் இந்த கருப்புரா எனக்கு கடா வெட்டுறோம்

அல்டிமேட் ரியாலிட்டி அதான் உயர்வு அது யதார்த்தம் அது உண்மை அது என்ன பண்ணுது தன்னை வெளிப்படுத்தி கொள்ள முயற்சி சொல்லி இந்து தர்மம் சொல்ற விஷயம் இறைவன் எங்கேயோ இருந்துட்டு இத்தனா நாள் இதை படைச்சார் அத்தனா நாள் அதை படைச்சார் இத்தனா நாள் இருவா படைச்சார் அப்புறமா சூரியனை படைச்சார் அப்புறமா இது பகல படைச்சார் அப்படியெல்லாம் இயற்கை தன்னுடைய அல்டிமேட் ரியாலிட்டி தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள முயற்சி பண்ணுது அப்படி வெளிப்படுத்திக் கொள்ள முயற்சி பண்ணுகின்ற பொழுது அதற்கு ஒரு மெனிபெஸ்டோ தேவைப்படுது

நல்ல கடவுள் நம்பிக்கை வந்து நம்ம சொல்றேன் நீங்க எல்லாம் கருத்து முதல்வாதிகள் பொருள் முதல்வாதிகள் கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த வார்த்தை எங்காவது கருத்து முதல்வாதம் பொருள் முதல்வாதம் நமக்கு அது பதில் தெரியாது அது விளக்கமும் தெரியாது கருத்து முதல்வாதம் என்ன பொருள் முதல்வாதம் என்ன கருத்து முதல்வாதம் என்பது இறைவன் உலகை படைத்தான் எல்லா படைப்பும் இறைவன் ஒருத்தர் இருந்து படைச்சிருக்கான் அதை நம்புகின்ற கருத்து முதல்வாதிகள் அதாவது ஆன்மீகவாதிகள் கருத்து முதல்வாதிகள் அப்படி இல்லை இறைவனெல்லாம் ஒண்ணு கிடையாது பொருள் எல்லாம் பொருள் கால மாட்டத்தால் உயிரினங்கள் உருவாச்சு எல்லாம் வந்துது பைனா போடாச்சிய மனிதன் உருவானா மனிதன் பார்த்து கைவிடுது தான் கடவுள் பொருட்கள் எல்லாம் இல்லை கடவுள் நம்மளே கிடையாது அப்படின்னு சொன்னா அது பொருள் முதல்வா மெட்டீரியலிசம் ஸ்பிரிச்சல் விஷயம் மெட்டீரியல்ஸ் அப்படின்னு சொன்னால் புரியாது ஆனா சனாதன இந்து தர்மம் என்ன சொல்லுது அப்படின்னா இந்த மெட்டீரியலும் இந்த ஸ்பிரிச்சுவலும் தனித்து எங்குவது இல்லை தனித்தனி பொருட்கள் இல்லை இரண்டுமே இரண்டு நிலைகள் இருக்கக்கூடிய வேறுபட்டதல்ல ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு பொருட்கள் நான் சொன்ன அல்டிமேட் ரியாலிட்டி செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அதுக்குள்ள இருக்கக்கூடிய மெனிபெஸ்டோ இருக்க வேண்டும் ஒரு சின்ன ஆழம் விதை திருமூட்டு விதை விழுந்து முதைத்து அப்படி விருச்ச விழு விழுந்து விட்டு விரிந்து வர நினைக்கணும்னா அந்த சிறு மூளையும் விதைக்குள்ள எவ்வளவு பெரிய பெனிஃபஸ்ட் இருக்கணும் சின்ன விதைங்க அந்த விதை அவ்வளவு பெரிய வரணும் அடையாள ஆலமரத்தை பத்தி சொல்லுவாங்க எத்தனையோ ஏக்கர் வரந்து பிரிந்து இருக்குன்னு சின்ன அரசமாக விதை எவ்வளவு உயர்ந்து விளையாடுது எங்கேயே இருக்கக்கூடிய அருகம் இல்லை நீங்க என்ன பிடிக்க போடுறதோ சின்ன ஒரு முடிக்கிறதா போது மறுபடியும் வளரும் அப்போ சாதாரண அருகில் வெட்டி போடக்கூடிய அறிமுகங்களுக்குள்ள ஒரு பொருள் கிடையாது ஒரு பொருள் கிடையாது அதற்குள்ள ஒரு திட்டம் இருந்தால் அது செயல்படுது இதோர்கள் அழகாக ஆயிரக்கணக்கான அவசியங்கள புராணங்களே சொல்லிட்டார் சிவம் இல்லையே சக்தி இல்லை சக்தி இல்லையே சிவம் இல்லை சக்தியும் சிவம் ஒண்ணு சிவசக்தி ரூபமானம் இருக்கு

இந்த பிரபஞ்சம் வந்தால் அல்டிமேட் க்ரியாரிட்டி ரஞ்ச பூதங்களால் விரிவடைகிறது நீர் நிலம் நெருப்பு காற்று ஆகாயம் இப்படி ஐந்து விதமாக விரிவடையணும் ஐந்து விதமாக விரிவடைந்தவொடனே அவருடைய மீன்கள் தோன்றுது முதல்ல தாவரங்கள் அரகபில் தான் முதல் முதலாக தாவரம் ஏன் அரகபிள் வந்து விநாயகர் படைக்கிறது தெரியுங்களா ஜெர்மானிய விஞ்ஞானிகள் அவர் இரு வருஷத்துக்கு முன்னாடி பேப்பரில் படைத்தேன் ஜெர்மானிய விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியில் உலகில் தோன்றிய முதல் தாவரம் அரகமில்

அந்த மிருகங்களும் இன்றைக்கு இருக்கிற மிருகங்களுக்கு எந்த விதமான மாற்றங்களும் அவங்களுடைய அதனுடைய வாழ்க்கையில மாறல இதுக்கு ஒரு கதை சொன்னாங்க எல்லா மிருகங்களும் சேர்ந்து ஒரு காட்டுல பெரிய மாநாடு போட்டாங்க மாநாட்டில் அவருடைய பெரிய பிரதர்ஷன் நடந்தது டெமோ யானை எவ்வளவு பெரிய சக்தி இருப்பவே எடைகளை தூக்கி போட முடியும் தூக்கி போட்டது மான் எவ்வளவு வேகமாக ஓட முடியும் ஓடி காட்டுது குரங்கு எப்படி எல்லாம் குட்டிக்காரன் சுத்த காட்ட முடியும் சுத்த காட்டுது புளியும் சிறுத்தையும் வீரத்தை பரிமா பரிமாறி இப்படி எல்லாம் சக்திகளை காட்டுறது அதனுடைய வீரர்கள் சிங்கம் ராஜாவை உட்காந்துட்டு அப்படியே பார்க்குறா மிருகங்கள் என்ன ஒரு மாற்றமான சக்தி எவ்வளவு ஆற்றல் இருக்கு இவ்வளவு ஆற்றலையும் வைத்துக் கொண்டு மனிதனுக்கு அடிமையா இருக்கிறவங்க எல்லாரும் கழுதுகள் அடிமை காலைகள் அடிமை பசுமாடு அடிமை குதிரைகள் அடிமை இப்படி மிருகங்களை வந்து மனிதர்கள் அடிமைப்படுத்தி வைத்திருக்காங்க இனி ஏற்றுக்கொள்ள மாட்டோம் இனி நாங்கள் நசுக்கப்பட்டோம் இதெல்லாம் இனி கிடையாது

நாங்கள் சுதந்திரமா எப்ப போறோம் மனிதர்களுக்காக நான் வரமாட்டேன் சொல்லிட்டு அப்படி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு உடனே மூணு பேர் போனாங்க போகும்போது ஒரு மரத்தடியில் ஒரு முனிவர் உட்காந்து தவம் செய்து சரி முதல் மனிதனை பார்த்தா உட்கார் தவத்தை கிடைக்கும் சொன்னா என்னப்பா விஷயம் இந்த மாதிரி பெரியது ஒரு மாநாடு நடத்தணும் அதில் இந்த மாதிரி எல்லாம் நாங்கள் எங்களுடைய திறமைகளெல்லாம் எல்லாம் எங்க இவ்வளவு திறமைகள் இருக்கும்போது இந்த திறமைகள்லாம் மனிதர்களுக்கு கட்டுமைப்படுத்த முடியாது அதனால நாங்கள் இனிமேல் உங்களுக்கு கழிவு செய்ய மாட்டோம் மனிதர்கள் அவங்க